Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தோழிகள். இது ஒரு விழிப்புணர்வு கதை. அதாவது இரண்டு தோழிகள் இருக்காங்க. ஒருத்தி தனக்கும் தன்னோட கணவருக்கும் இருக்கிற அந்தரங்க பிரச்சனையை ஒரு தோழிக்கிட்ட சொல்கிறாங்க. அதனால என்ன விளைவு ஏற்பட்டுச்சுன்னு இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். தோழிகள். சுமதிக்கு 26 வயது. கல்யாணமாகி 2 வருடங்களில் கணவருடன் மேட்டூர் டேம் மால்கோ காலனி குடியிருப்பில் தனி குடித்தனம் வந்துவிட்டாள். புது இடம், எவரையும் தெரியாது. எப்படி குடித்தனம் நடத்துவது என்று தவித்து கொண்டிருந்த போது அறிமுகமானவள்தான் பக்கத்து வீட்டு மல்லிகா. மல்லிகாவுக்கு 35 வயது இருக்கும். சிரித்த முகத்துடன் சுறுசுறுப்பாக இருந்தாள். அவளின் அளவான கவர்ச்சியான சிரிப்பை பார்த்து சுமதிக்கு அவளை ரொம்ப பிடித்து விட்டது. தானே போய் அறிமுகப்படுத்தி கொண்டு அவளிடம் ஈஷி கொண்டாள். ஒரு சின்ன சந்தேகம் என்றாலும் அடிக்கடி அவள் வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தாள். இருவருக்கும் நல்ல புரிதலுடன் நட்பு உண்டானது. மல்லிகாவுக்கு பள்ளிக்கு செல்லும் 2 பெண் குழந்தைகள் இருந்தனர். காலையில் அதுகளை எழுப்பிவிட்டு பல் தேய்ச்சி குளிக்க செய்து தலையை படிய படிய வாரி பின்னல் போட்டு யூனிஃபார்ம் அணிவித்து தேடாமல் சாக்ஸ் போட்டுவிட்டு ஷூ அணிவித்து இதற்கு நடுவில் மால்கோ ஆபீஸுக்கு கிளம்பும் அவள் கணவனையும் கவனித்து கொண்டு பிரேக்ஃபாஸ்ட் தயார் பண்ணி பரபரன்னு அவள் செயல்படும் அழகே தனி. ஒரு நாளும் இது குறித்து அவள் அலுத்து கொண்டதில்லை. ஒரு பகல் பொழுது சுமதி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு, நீங்க எப்படி இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கீங்க என்று மல்லிகாவிடம் கேட்டாள். நான் அப்படி ஒன்றும் நினைத்ததில்லை சுமி. யாருக்காக இந்த சுறுசுறுப்பு? என் கணவர், குழந்தைகளுக்கு தானே. அவர்கள் மூவரும் தானே என் உயிர் மூச்சு. என்ன கொஞ்சம் யோசித்து ஆர்கனைஸ்டா இருந்தா எல்லாம் ஈஸியாக இருக்கும். முந்தைய நாள் இரவே நான் குழந்தைகளின் ஹோம்ஒர்க்கை முடிக்கச் சொல்லி யூனிஃபார்ம், கர்ச்சீஃப், சாக்ஸ் எடுத்து வைத்து 3 பேரின் ஷூவையும் பாலிஷ் போட்டு வைத்து விடுவேன். எல்லோரும் இரவு 10 மணிக்கு படுத்து கொண்டு விடுவோம். அடுத்த நாள் காலை நான் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து 2 பாத்ரூம் கீசரையும் போட்டு வைத்து அவர்களை எழுப்பிவிட்டு வரிசையாக அனைவரையும் குளிக்கச் சொல்லி விரட்டுவேன். அவர்கள் குளிக்கும்போது பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, அவ்வளவுதான். வரிசையான பற்களில் அழகாக சிரித்தாள். ஒரு கட்டத்தில் சுமதி எல்லாவற்றையும் மல்லிகாவிடம் கேட்டு கேட்டு கற்றுக்கொண்டாள். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாக வெளியே சென்று திரும்பினர். இருவரும் நகமும் சதையுமாக நல்ல தோழிகளாயினர். சுமதிக்கு வெகு நாட்களாக ஒரு ஏக்கம் மனதை அரித்து கொண்டிருந்தது. இவ்வளவு தூரம் தன்னிடம் வாஞ்சை காட்டும் மல்லிகா அக்காவிடம் தனக்குள் இருக்கும் அந்த ஏக்கத்தை சொன்னால் அதற்கு உண்டான விடை கிடைக்குமா என்று அடிக்கடி சுமதி யோசித்தாள். இது எளிதில் அக்காவிடம் பேசி அதற்கான தீர்வு கிடைக்கும் விஷயமா என்று தயங்கினாள். இருப்பினும் என்றேனும் ஒரு நாள் வெக்கத்தை விட்டு பேசிவிட வேண்டியதுதான். ஒருவேளை தனக்கு நல்லது நடந்தாலும் நடக்குமே. அன்று ஒரு புதன்கிழமை காலை 10 மணி. மல்லிகா சுமதியிடம் அரட்டையடிக்க அவள் வீட்டிற்கு வந்தாள். சுமதியின் கணவர் பாஸ்கர் வேலைக்கு போயிருந்தார். மல்லிகாவின் கணவர் சரவணன் இன்று சீக்கிரமே கிளம்பி போய் விட்டாராம். அவர் திரும்பி வர மாலை 6 மணி ஆகும்.
அக்காவின் குழந்தைகள் பள்ளிக்கு சென்றிருந்தன. மல்லிகா சிரித்துக்கொண்டே ரொம்ப இயல்பாக இருந்தாள். இன்று ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது, தைரியமாக கேட்டுவிட வேண்டியதுதான். அவளை வீட்டின் பின்புறம் தோட்டத்து பக்கமாக அழைத்துச் சென்றாள். அவர்களின் இரண்டு வீட்டிற்கும் அது பொதுவான இடம். மல்லிகா, உங்ககிட்ட நான் மனசு விட்டு ரொம்ப பர்சனலாக பேசணும். எனக்கு நீங்க தான் அட்வைஸ் தரணும். கேட்கட்டுமா? என்ன சுமி, இன்னைக்கு பெரிய பீடிகையோட ரொம்ப வித்தியாசமா பேச ஆரம்பிக்கிற? எது வேணாலும் கேளு சுமி. நான் உங்க அம்மா வயிற்றுல பிறக்கல, அவ்வளவுதான். மற்றபடி நான் உன்னோட அக்கா தான். ரொம்ப thanks. எங்களுக்கு கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சுக்கா. ஆனால் அவர் இன்னமும் என்னை ஆசையாக கட்டிப்பிடிச்சு ஒன்றுமே செய்யலக்கா. ஆனால் மற்றபடி என்கிட்ட அன்பாக தான் நடந்துக்கிறாரு, கேட்டதெல்லாம் வாங்கி தர்றாரு. ஆனால் அது மட்டும் திருப்தியாக இன்னும் நடக்கலக்கா. பல சமயங்களில் வெக்கத்தை விட்டு நானே அவர் மேலே போய் உரசுவேன், கட்டிப்பிடிப்பேன். அதுக்கு அவரும் என்னை கடனேன்னு கட்டிப்பிடிப்பாரு. அப்புறம் என்கிட்ட இருந்து விலகி படுத்துக்குவாரு. சொல்லி முடிக்கையில் சுமதியின் கண்களிலிருந்து கண்ணீர் பொலபொலவென கொட்டியது. இத நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்க்கா? உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? அவரை நான் எப்படி மாத்துறதுக்கா? இவ்வளவுதானே, இதுக்கு போய் அழுவாங்களா? மல்லிகா மிகுந்த வாஞ்சையுடன் சுமதியை இழுத்து அணைத்து கொண்டாள். கவலைப்படாத சுமி, பலருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. சில வீடுகளில் பெண்கள், சில வீடுகளில் ஆண்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். நீ அவரின் முன் எப்போதும் கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டும். அடிக்கடி அவரை புகழ்ந்து பேசி கொஞ்ச வேண்டும். அவருக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும் செய்ய வேண்டும். இதெல்லாம் பண்ணி பார்த்து விட்டுதான் வேற வழி தெரியாமல் உங்களிடம் நான் கேட்டேனக்கா. சரி, அப்ப நீயும் அவரும் என்னைக்காவது சேர்ந்து blue film பார்த்துருக்கீங்களா? இல்லக்கா, அதுக்கு நான் எங்க போவேன்? நாங்கள் அடிக்கடி வீட்டில் சேர்ந்து சிடி பார்ப்போம். அவர் இந்த விஷயத்துல கில்லாடி. எங்கள் வீட்டில் அவர் பீரோவில் பூட்டி நிறைய சிடி வச்சிருக்காரு. அதை நான் வாங்கி தரேன். நீயும் பாஸ்கரும் பாருங்க, அவருக்கு உடனே மூடு கிளம்பும். ஐயோ, அவர்கிட்ட என்ன சொல்லி சிடி கேட்பீங்க? நீ அதை பற்றி கவலைப்படாத சுமி, கண்டிப்பாக உன் பெயர் வெளியே வராது. போதுமா? சரிக்கா, ஆனால் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பாஸ்கர் கிட்ட என்னத்தை சொல்லி இதை எப்படி புரிய வைக்கிறது? அதெல்லாம் மகளே உன் சமத்து, சிரித்தாள். அன்று இரவு குழந்தைகள் தூங்கியதும் மல்லிகா சரவணனிடம், என்னங்க நான் ஒன்று கேட்பேன், தருவீங்களா என்றாள். நீ என்ன கேட்டு நான் இல்லைன்னு சொல்லியிருக்க மல்லி, உனக்கு சீக்கிரம் ஒரு ஆம்பளை பிள்ளை வேண்டுமா? சீ போங்க, உங்களுக்கு எப்பவும் அதே நினப்பு தான். சரி, என்ன வேணும்னு சொல்லு. நீங்க பீரோவில் ஒளிச்சு வச்சிருக்கிற சிடியிலிருந்து 2-3 வேணும். ஏய் கழுத, இது என்னடி புதுசா இருக்கு? யாரோட பார்க்க போற? எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகணும். இந்த மாதிரி விஷயங்களில் எதையும் மறைக்காமல் புருஷனிடம் உண்மையை சொன்னால் பிற்காலத்தில் சந்தேகங்களுக்கு இடமிருக்காது என்று நினைத்து சரவணனிடம் சுமதியின் ஏக்கத்தை விலாவரியாக சொன்னாள்.
ஓ அப்படியா, பாவம், ரொம்ப ஹாட்டா 3 சீடி எடுத்து தரேன். அது தவிர அன்னைக்கு பல பலன்னு ஃபோட்டோஸ் போட்டு ஒரு பெரிய இங்கிலீஷ் புக் பார்த்தோமே, அதையும் கொடு. படுக்கையிலிருந்து எழுந்து பீரோவை திறந்து அவைகளை எடுத்து அவளிடம் கொடுக்க அவள் அதை தன் பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினாள். மறுநாளே அவைகளை எடுத்துக்கொண்டு சுமதியிடம் ஓடினாள். அவற்றை வார்ட்ரோபில் தன் புடவைகளுக்கு மத்தியில் சுமதி வைத்து பூட்டினாள். எனினும் சுமதிக்கு அவைகளை பற்றி பாஸ்கரிடம் சொல்லி எப்படி புரிய வைத்து எப்படி சேர்ந்து பார்ப்பது என்ற பயத்தில் நாட்களை கடத்தினாள். அன்று அது ஒரு சனிக்கிழமை. மல்லிகா தன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என 2 நாட்கள் சேலம் சென்று வருவதாக சுமதியிடம் சொல்லிவிட்டு குழந்தைகளுடன் கிளம்பினாள். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சரவணன் தன் வீட்டின் கொல்லைப்புற கதவை திறந்து பார்த்தபோது அங்கு தோட்டத்தில் சுமதி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருப்பதை பார்த்தான். அவனுக்கு உடனே தான் கொடுத்த அந்த சீடிக்கள் தான் ஞாபகம் வந்தது. அக்கம் பக்கம் பார்த்தான், யாரும் இல்லை. ஆள் அரவமற்ற அந்த அமைதியான நேரத்தில் அவளிடம் சென்று சற்றும் நாகரிகம் இல்லாமல் மெதுவான குரலில், குட் மார்னிங், நான் மல்லியிடம் கொடுத்தனுப்பிய சீடியை பார்த்தீங்களா என்றான். அடுத்த கணம் சுமதியின் உடம்பு கூசி குறுக முகம் வெளிரி மனம் பதைக்க அந்த இடத்தை விட்டு ஓடிச் சென்று தன் வீட்டினுள் நுழைந்து கதவை அடித்து சாத்தினாள். இவை எதுவுமே தெரியாத மல்லிகா திங்கட்கிழமை எப்போதும் போல் சுமதியை பார்க்க வந்தாள். தன் அம்மாவின் உடல்நிலை பற்றி அவளாகவே நிறைய பேசினாள். சுமதி எதிலுமே பட்டு கொள்ளாமல் அமைதி காத்தாள். மல்லிகாவுக்கு ஏதோ முணுக்கென்று உரைத்தது. என்ன சுமி, உடம்புக்கு சரியில்லையா? உங்களை நம்பிதானே நான் எல்லாத்தையும் சொன்னேன், அப்படியே அதை உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ச்ச, எனக்கு எவ்வளவு அசிங்கமான கேவலம். இந்தாங்க உங்க சீடிக்கள் புக்கெல்லாம். நல்ல வேலை இந்த கன்றாவியை நான் இன்னும் பார்க்கல. வார்ட்ரோபை திறந்து அவைகளை மல்லிகாவின் கையில் திணித்தாள். சுமி ப்ளீஸ், என்ன ஆச்சு? எனக்கு எதுவும் புரியல. எதுக்கு இவ்வளவு கோபம்? உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேளுங்க, விவரமா சொல்லுவாரு. பெட்ரூமில் நுழைந்து கதவை சாத்தி கொண்டு பெருங்குரல் எடுத்து வெடித்து அழுதாள். அன்று இரவு மல்லிகாவின் வீட்டில் பெரிய கலைபரமே நடந்தது. சரவணன் நடந்த உண்மைகளை அவளிடம் ஒப்புக்கொண்டான். 10 நாட்களுக்கு மேல் சென்று விட்டன. சுமதியும் மல்லிகாவும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அன்று திடீரென சுமதி மல்லிகாவின் வீட்டிற்கு சென்றாள். அக்கா, நாங்க இன்னைக்கு மத்தியானம் வீட்டை காலி செய்து ஏ பிளாக் போகிறோம். என்னதான் இருந்தாலும் நீங்க எனக்கு எவ்வளவோ கற்றுக் கொடுத்துருக்கீங்க. சொல்லிக்கிட்டு போகலாம்னு தான் வந்தேன். சுமி, உன்னோட மனவேதனை எனக்கு புரியுதுமா. என்னோட வீட்டுக்காரர்கிட்ட உன்னை பத்தி சொல்லி தான் நான் சீடிக்கள் வாங்கி கொடுத்தேன். ஆனா அவரு நாகரிகம் தெரியாம உன்கிட்ட கேவலமா நடந்துக்கிட்டாரு. அதுக்காக நான் உன்கிட்ட மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் வேற என்னத்தை சொல்லி அவர்கிட்ட அதை கேட்க முடியும்? அதனால உண்மையை சொன்னேன். ஒரு பாவமும் அறியாத நான் இப்போ ஒரு நல்ல தோழியை இழந்துட்டேன். இல்லக்கா, தப்பு என் பேரில்தான். ஆசை வெக்கமறியாது என்பார்கள். இந்த சென்சிட்டிவ் விஷயத்தை நான் உங்களிடம் சொல்லி இருக்கவே கூடாது. அதனால தானே இவ்வளவும். இருவரும் கட்டி கொண்டு அழுதார்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயந்தான். ஆனால் சொல்லுவாங்கல்ல பெரியவங்களாம், நம்ம குடும்ப விஷயத்த, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்தரங்க விஷயத்த யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது ஒரு நாள் பிரச்சனையில தான் போய் முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த கதை ஒரு சின்ன எடுத்துக்காட்டோ. ஆனால் இந்த மாதிரி விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தா அப்போ அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகிறது? இவளும் நம்ம அக்கா தானே, நம்மளோட நெருங்கிய தோழின்னு நினச்சி இவ சொல்லியிருக்கா. அவளும் அவ கணவன்கிட்ட என்ன சொல்லி கேட்பா? இதில் தப்புன்னு பார்த்தா அந்த தோழியோட கணவர் மேலே தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.